உங்கள் சிந்தனைகளை கவனியுங்கள், அவை சொற்களாகும். உங்கள் சொற்களை கவனியுங்கள், அவை செயல்களாகும். உங்கள் செயல்களை கவனியுங்கள், அவை பழக்க வழக்கங்களாகும். உங்கள் பழக்க வழக்கங்களை கவனியுங்கள், அவை பண்பாகும் என்றார் ஜட்சன் ப்ரூவர் என்ற சிந்தனையாளர். பண்புக்கே வேறான சிந்தனை, இதுதான் இன்றைய சொல். சிந்தனை என்பது கருத்தில் கொள்வது அல்லது சிந்திக்கும் செயலை குறிக்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட பாடத்தை பற்றிய தொகுப்பான யோசனைகளாகவோ கருத்துகளாகவோ ஏன் தனி சிந்தனையாகவோ இருக்கலாம். சிந்தனைக்கு மற்றொரு பொருள் உள்ளது. ஒன்றை பற்றி கருத்துகள் அல்லது யோசனைகள் உருவாக்குவதற்காக சிந்திக்கும் செயலில் இறங்குவது, அல்லது ஒரு கருத்து இல்லாவிட்டால் யோசனை சிந்தித்தலின் வாயிலாக பெறப்படுவது. இதுதான் கேம்பிரிட்ஜ் அகராதி கூறும் பொருளாகும். சொல் கூட்டுகள்: சிந்தனையாளர் மற்றும் சிந்தனைவாதி, ஆளர் வாதி என்ற ஆக்கப்பெயர்கள் சேர்வதால் இச்சொல் உருவாகியிருக்கின்றன. சிந்தனை குறித்த அடைமொழிகள்: புரட்சிகரமான, ஆக்கப்பூர்வமான, பயங்கரவாத, மாறுபட்ட, தனிப்பட்ட, சமுதாய, தெளிவான, தர்ம, இலக்கிய, எதிர்கால, மானுட, இறை, பகுத்தறிவு, தொலைநோக்கு, முற்போக்கு சிந்தனை. அவ்வளவு அடைமொழிகள் சிந்தனைக்கு. சரி, சூழல்களை பார்ப்போம். இது வேண்டுமோ அதில் தினம் சிந்தனை, எளிதல்லவே என்றுமே சாதனை என்று போராடலாம் என்ற தலைப்பில் உள்ள பாடல் வரிகள் எழுதப்பட்டுள்ளன. இது பா விஜய் அவர்கள் எழுதிய பாடல் வரிகளாகும். சரி, மூத்தோர் இல்லங்களில் வசிப்போர் முதுமை மறதியை சமாளிக்க கலைகளில் கவனம் செலுத்துகின்றனர். கற்பனை வளம் மிகுந்த கேளிக்கை நடவடிக்கைகள் அவர்களின் சிந்தனை திறனுக்கு புது பாதை அமைக்கிறது. ஆஸ்திரேலியாவில் முதுமை மறதியால் அவதிப்படுவோருக்கு கலை எப்படி உதவுகிறது என்ற தலைப்பில் வந்த செய்தி துணுக்கு இது ஆகும். வினாக்கள். இன்றைய காலத்தில் இறை சிந்தனையை விட அறிவியல் சிந்தனைக்கே அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இதை எந்த அளவு ஏற்பீர்கள்? In today's world, scientific thinking is prioritized more than spiritual thinking. How far do you agree? செயற்கை நுண்ணறிவின் வருகை மானுட சிந்தனைக்கு அபாயத்தை மட்டுமே விளைவிக்கிறது. இதை எந்த அளவு ஏற்பீர்கள்? The arrival of AI has only caused threat to human thinking. To what extent do you agree? இன்றைய நவீன கண்டுபிடிப்புகள் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சிந்தனையாளர்களின் தேவைக்கு அச்சுறுத்தலை விளைவிக்கின்றன.
More than ever, modern invention are threatening great thinkers' role in society. How far do you agree? சரி, நான் அதிகம் பயன்பெற்ற கற்றலுக்கான சிந்தனை வழிகாட்டியை இப்போது காட்ட உள்ளேன். இதுவரை கேட்டதற்கு மிக்க நன்றி.